இங்க வாங்க, இங்க வாங்க, ஏங்க வெக்கப்படாதீங்க, வாங்க. தப்பா கேட்கல நான், இதை கேளுங்க, இதை வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க.
அது என்ன சொல்றீங்க?
சரி வாங்க, வேற கேள்வி கேட்குறேன் வாங்க.
இல்ல இல்ல.
Hi sister.
ஆ ஹாய்ண்ணா.
ஆ ஏன் அப்படி தள்ளி போறீங்க? கிட்ட வந்தா தள்ளி போயிடுவீங்களா?
ம்.
அண்ணான்னு சொல்லிட்டு தள்ளி போறீங்களே.
ஆ சரி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே தூரத்துலேருந்து பார்த்தேன், ரொம்ப அழகா இருந்தீங்க.
ம்.
ஒரு பொண்ணு மாதிரியே, பொண்ணு தான் நீங்க, ஆனாலும் வந்து ஒரு பொண்ணு மாதிரியே வந்து இருக்கும்போது வந்து ஒரு சின்ன இன்டர்வியூ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஆ என் ஸ்டேஜ் பேரு.
ஒன்றும் இல்லை. உங்களோட நேம் என்ன? ஸ்ரீ ஸ்ரீஜா.
ஸ்டேஜா. ம்.
அருமையா இருக்கு பேர். யார் வச்ச அந்த பேரை?
எல்லாம் எங்கள் அம்மா வச்சாங்க.
உங்க அம்மா. அந்த உங்க டீம்ல உள்ளவங்களா? திருநங்கை உள்ள அம்மா.
ஆ ஆ குரு. ஆமாம்.
குரு. ஓகே, அவங்க குருன்னு சொல்லுவீங்க. ஓகே ஓகே.
ம்.
அங்கேருந்து பார்க்கும்போது மெட்டி போட்டிருந்தீங்க, ரொம்ப அழகா இருந்துச்சு மெட்டி.
ம்.
மோஸ்ட்லி கல்யாணம் ஆனவங்க தானே மெட்டி போடுவாங்க. இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ம். எனக்கு ஆகலை, எனக்கு பிடிச்சிருந்தது, எனக்கு அதான் போட்டிருக்கேன்.
ஓ, உங்களுக்கு பிடிக்கும் அதனால போட்டிருக்கீங்க.
ஆ.
ரொம்ப அழகா இருக்கு. ஆனால் காலில் வந்து மெட்டியோடையும் க தலையில பூவோடையும் பார்க்கும்போது வந்து ரொம்ப அருமையாக அழகா இருந்தீங்க.
ம். ம்.
கழுத்துல வேற அந்த செயின் எல்லாம் பார்க்கும்போது ஒரு மங்களகரமா, குங்குமமா இதுன்னு சந்தனம் வச்சிருக்கீங்க போல நெத்தியில.
ம்.
அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்தீங்க.
என்ன வந்து கலாய்க்கிறீங்க.
ஏ கலாய்க்கலாங்க, ஏங்க நீங்க வேற. உண்மையாலுமே நல்லா இருந்தீங்க. இல்லை இல்லை, உண்மையாலுமே அழகா தான் இருக்கீங்க.
கலாய்க்கிறீங்க.
யாரை வேணாலும் நீங்க கேளுங்க, ரொம்ப அழகா இருக்கீங்க.
கலாய்க்கிறீங்க.
இல்லை இல்லை, கலாய்க்கலாம் இல்லை, ரொம்ப அழகா இருக்கீங்க. இப்போ என்னன்னா, உங்களுக்கு பிடிச்சத நான் ஏன் கேட்குறேன்னா, ஆமா கேட்டு தெரிஞ்சுக்கணும்ல, இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும், இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல.
எனக்கு பிடிச்சி இதெல்லாம் நீங்க. ஆமா. ம். ம்.
அப்போ உங்க லவ் பண்ண நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து ப்ரப்போஸ் பண்ணும்போது நான் எங்க மூலியமா வந்து லவ் வேணாமா?
லவ்லாம் வேணாம் எனக்கு. லவ்லாம் வேணாம் எனக்கு.
சரி ஓகே, லவ்லாம் வேண்டாம். இப்போ நீங்க வந்து ஆணா இருந்து பெண்ணா மாறி எவ்வளோ நாள் ஆயிருக்கும்?
ம். நான் மூணு வருஷம் ஆகுது.
மூணு வருஷமா.
ம்.
இப்போ உங்களோட ஏஜ் என்னன்னு சொல்ல முடியுமா?
ம். எனக்கு இருபத்தி அஞ்சு.
இருபத்தி
இருபத்தஞ்சாவது.
இருபத்தி அஞ்சா? ஆனா ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு மாதிரி தான் இருக்கீங்க பார்க்கறதுக்கு.
ரொம்ப thank you.
ரொம்ப thank you. Ah okay okay.
ஆமாம். அப்போ என்ன சொல்றது?
கலாய்க்கலாம் இல்லை, உண்மையாக தான் சொல்கிறேன்.
நீங்க ரொம்ப கலாய்க்கிறீங்க தப்பு, நிஜமா கலாய்க்கிறீங்க.
ஐயோ கலாய்க்கல கலாய்க்கல, உண்மையாலுமே அழகா இருக்கீங்க. கமெண்ட்ல அழகா இருக்காங்களா இல்லையான்னு சொல்லுங்கப்பா, நம்ப மாட்டாங்க, கமெண்ட்ல சொல்லுவாங்க பாருங்க. சரி ஓகே, நீங்க வந்து இப்போ ஒரு பெண்ணா மாறிட்டீங்க.
ம். ம்.
பெண்ணா மாறிட்டீங்களா?
பெண்ணாதான் இப்போ அப்படி இந்த பெண்ணா அப்ப நீங்க பெண் பெண் வேணா தான் இருக்கிறீங்க, பெண்ணாக தான் இருக்க.
என்னதாங்க இருக்கீங்க? அதான் முழுசா வந்து அந்த ஏதோ மெடிக்கல் சம்மந்தப்பட்ட அந்த ஆப்ரேஷன் அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணி முழுசா அந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டீங்க.
ம். ம். பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
ஓகே, எப்போ அதுக்கு வந்து உங்களுக்கு அந்த வயசுக்கு வந்துன்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவாங்களாமே, சடங்கு பண்ணுவாங்களாமே, நடந்துச்சு அது உங்களுக்கு?
ஆமாம், சடங்கு சடங்கு பண்ணாங்க. ம். ஆ நடந்து முடிஞ்சிச்சு சடங்குலாம்.
எவ்வளோ நாள் ஆச்சு நடந்து?
நடந்து இன்னைக்கு மூணு மாதம் ஆகுது.
அந்த சடங்குல வந்து பணத்தெல்லாம் தூக்கி விட்டு கெடாசுவாங்கல்ல, அந்த மாதிரி சடங்குல ஏதோ
ஆமாம், காசு.
பணத்தை வந்து உங்க மேலே போடுவாங்கல்ல, அந்த சடங்குல பண்ணுவாங்க, அது மாதிரிலாம் உங்களுக்கு போட்டாங்களா?
ஆ போடுறாங்க. ஆ போட்டாங்க.
அது ஏன் போடுறாங்க, அது ஏதாவது தெரியுமா?
அது சாமி.
ஆ, சாமி நம்பிக்கையா அது?
சாமி நல்லா காசு போடுவாங்க எல்லாம் மற்றவங்க இல்லை.
ஓகே ஓகே, சரி ஓகே.
ம்.
இப்போ நீங்கள் வந்து ஜவுளி கடைக்கு போகிறீங்க.
ம்.
ஜவுளி கடைக்கு போயிட்டு நீங்கள் வந்து ஜீன்ஸ் பேண்ட்டு டி ஷர்ட் அந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம். அதே நாங்கள் எடுக்க போகிறோம்.
ஏங்க பொண்ணுங்க ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட்லாம் போடுவாங்கல்ல?
புடவை ஆ எடுப்பாங்க சொல்லுங்க.
சரி, இப்போ நீங்கள் வந்து அது மாதிரி அந்த jeans pant T shirt store இடத்துக்கு போயிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஆண்கள் போகிறத செலக்ட் பண்ணுவீங்களா, பெண்கள் போகிறத செலக்ட் பண்ணுவீங்களா?
ஆ. பெண்கள் போடுறது தான் செலக்ட் பண்ணுவோம்.
அது உங்களுக்கு செட்டாக ஃபிட் ஆகுமா? ஏன்னா உடல் ஆண்களுக்கு செட் ஆகுமா எப்படின்னு, சைஸ் எப்படின்னு கேட்குறேன்.
எனக்கு ஃபிட்டாக கரெக்டாக இருக்கும். அதான் மாடல் மாடலாக போடுவேன் நான்.
மாடல் மாடலாக போகிறது ஓகேங்க.
ம்.
இப்போ நான் வந்து இப்போ லேடிஸ் போடுற பேண்ட்டை எனக்கு போட்டேன்னா ஃபிட்டாக இருக்கிற மாதிரி தெரியும்னு வச்சுக்கோங்க.
ம்.
சின்னதாக, ஏன்னா லேடிஸ் சைஸே சின்னதாக இருக்கும்னு வச்சுக்கோங்க.
ஆ.
இப்போ எங்களுக்கு தான் பெருசாக இருக்கு பாருங்க, ஆறு அடி நீளத்துக்கு இருக்குது. நீங்கள் அங்கே போய் லேடிஸ் செக்ஷனுக்கு போனால் உங்களுக்கு கரெக்டாக இருக்குமான்னு கேட்குறேன்.
ம். ஆ அதான் கரெக்டாக இருக்கும். அளவு சைஸ் கொடுத்து இது பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்குமா? ஓகே ஓகே.
ம்.
இப்போ நீங்கள் வந்து ஜாக்கெட்லாம் தைக்கிறீங்களே, சிரிக்காதீங்க, வெக்கப்படாதீங்க, வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க, ஏங்க வெக்கப்படாதீங்க வாங்க.
<laughs>
ஜா ஜாக்கெட் தைக்கிறீங்களே, அதில் மாடல் மாடலாக டிசைன் டிசைனாக வச்சு தைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஜாக்கெட்லாம் எங்கே போய் தைப்பீங்க? ரொம்ப காஸ்ட்லியான இடத்துல தைப்பீங்களா, இல்லை லோக்கலில் வீட்டில் தைப்பாங்களா? உங்களை மாதிரி ஆள் தைப்பீங்களா?
நான் கொஞ்சம் லோக்கலில் தான் தைப்போம்.
நீங்கள் லோக்கலில் தான் தைப்பீங்க.
ஆமாம், எங்களை முடிஞ்சு முடிஞ்ச லோக்கலில் தான் தைப்பாங்க.
எவ்வளோக்கு ஒரு ஜாக்கெட் தைப்பீங்க?
ஜாக்கெட்டுன்னா ஒரு லைனிங் துணி துணி எல்லாம் சேர்த்து எட்நூறுவா எழுநூறுவாய்க்கு தைப்பாங்க வந்து.
ஆ, எப்பா எட்நூறுவாங்கிறது சிம்பிளா உங்களுக்கு? எங்கள் ஊரில் இரநூத்தம்பது ரூபாய்க்கு தைக்கிறாங்க.
சரி. அந்த மாதிரி இங்கே தைக்க முடியாது. இங்கெல்லாம் சில இது கூட இது மூணு நாலு மூணு நாலு ஜாக்கெட் தைக்கணும் இல்லை, அதை சேர்த்து சேர்த்து.
அப்படியா? மூணு நாள் சேர்த்து சொல்கிறீங்க. ஓகே ஓகே ஓகே.
ஆமாம்.
நீங்கள் போட்டிருக்க மூக்குத்தி இருக்குல்ல, அப்படியே அருமையா சூப்பரா பக்காவா இருக்கு.
ம். நீங்க என்னென்ன பேசுவோம், நீங்க என்னென்ன பேச எல்லாரையும் விட்டு விட்டா அடிங்க.
இல்லைங்க இல்லைங்க, உண்மையாலுமே அழகா.
என்ன பேச விட்டு விட்டா அடிங்க இல்லை அதெல்லாம் போட்டு மூக்கு
ஏங்க நீங்க உண்மையாலுமே மூக்குத்தி செம்மையா இருக்கு உங்களுக்கு.
அவளையும் போடுற ட்ரெஸ்
எப்பா மூக்குத்தி நல்லா இருக்கா நல்லா இல்லையா கமெண்ட் பண்ணுங்க.
இவங்க போடுற ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்கு. நான் இல்லை சொன்னேன்.
இதுவா? இது சும்மாங்க, இது கைலாங்கல்ல கிடந்த மாதிரி பழைய இரும்புகள்ல கிடந்ததுங்க இது.
அது ஜீன்ஸ் பேண்ட் தானே நல்லா இருக்கு. அப்படியா?
ஆமாங்க.
எனக்கு அதுதான் கடந்துருக்கு உங்களுக்கு.
தங்கமா போட்டிருக்கிறது?
இது ஆமா.
தங்கமா? எத்தனை கிராம்
எது கூட எத்தனை வேண்டாம் போட்டாலும் கேட்டு
தெரிஞ்சுக்க போவோம்ல. திடீர்னு உங்களை கடத்தி வச்சுட்டு கொடுங்கன்னு சொல்லி ஆ சடங்கு போட்டாங்களா?
இது அரை கிராம கூட இருக்கிறது போதும். இது சடங்கு ஏதோ போதும்.
சரி ஓகே. சரி, நீங்க உங்களுக்கு எவ்வளவு மொய் வந்துச்சு? சடங்கு பண்ணா மொய் வைப்பாங்களா?
ஆ அது பல கோடி வந்துருக்கும்.
பல கோடியா?
அவ கேட்குறது இருக்கு.
சொல்லுங்க, ஏதாவது வந்து உண்மையா சொல்லுங்க.
பல சடங்கு ரொம்பலாம் செய்யல, சிம்பிளாக செஞ்சாங்க, நல்லா சிறப்பாக செஞ்சாங்க.
பணமா தரமா? சிறப்பாக செஞ்சாங்க.
ம்.
ஓகே. நீங்க யாரு கூட இருக்கீங்க? உங்க அம்மா அப்பாலாம் உங்களை ஏத்துக்கிட்டாங்களா?
ஆ அதெல்லாம் ஏற்றுட்டாங்க. எங்கள் வீட்டில் எல்லாமே ஏற்றுட்டாங்க.
வீட்டுக்கெல்லாம் போவீங்க?
வீட்டில் போவேன், சொந்தம்
உங்க அம்மா அப்பாவோட பேசுவாங்க, சிஸ்டர், தங்கச்சி, அக்கா, அந்த மாதிரி
எல்லாரும் பேசுவேன், போவேன்.
எல்லாரோடையும் பேசுவீங்க.
ம் பேச போவாங்க.
உங்க கூட அவங்களும் பேசுவாங்க, டெய்லி கான்டாக்ட்ல ஃபோன்லாம் பேசினா பேசுவாங்க.
ஆ அதெல்லாம் பேசுவாங்க, போவாங்க, வருவாங்க.
இப்போ நீங்க வந்து முழு பெண்ணா மாறி ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்துட்டீங்க.
ஆமாம்.
முத முதல்ல உங்களோட உடம்பை நீங்களே கண்ணாடியை பார்க்க போறீங்க, ட்ரெஸ்ஸே இல்லாம. அந்த மாதிரி அனுபவம் இருக்கா? சொல்லுங்க. அப்புறம் பார்க்க
எல்லாம் தெரிஞ்சு.
தப்பா கேட்கல நான், இதை கேளுங்க, இதை வாங்க, இங்க வாங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க.
அது என்ன சொல்றீங்க?
சரி வாங்க, வேற கேள்வி கேட்குறேன் வாங்க.
இல்ல நம்ம
அந்த இங்க வாங்க, அதுல ஒரு விஷயம் இருக்கு வாங்க. அட ஏங்க நீங்க வேற, நீங்க போன போன
நீங்க பப்பா எல்லாரும் comedy.
ஏங்க இது இங்க வாங்க.
அவங்க பேட்டி கொடுத்துட்டாங்க.
சரி முடிப்புங்க, டக்குன்னு முடிச்சுட்டு போவோம் வாங்க, வெக்கப்படாதீங்க.
அது என்ன ரொம்ப அது ட்ரெஸ் வாங்கிட்டாங்க.
இல்ல இல்ல இல்ல, நீங்க உங்க கண்ணாடி போய் நின்று பார்க்கும்போது உங்களோட ஃபீல் எப்படி இருக்கும்?
ம்.
நான் உங்களுக்கு சந்தோஷமா இருந்துச்சா?
சரி ஓகே. என்ன என்னென்ன இது இல்லை இதுதானே பேட்டி கொடுப்பீங்க?
இல்ல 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 நீங்க ஒரு ஆணா இருந்தீங்க, பெண்ணா மாறிட்டீங்க.
ஆமா.
மாறினோடனே கண்ணாடி முன்னாடி நின்று பாக்குறீங்க, நான் பெண்ணா மாறிட்டேன். அப்ப நீங்க சந்தோஷப்பட்டீங்களா? உணர்வு எப்படின்னு கேக்குறேன்.
நான் சந்தோஷம் பட்டேன்.
ஆஹ் அந்த ஏன்னா ஆணா இருக்கும்போது உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் எதுவுமே இப்ப இருக்கு இருந்திருக்காது அப்படின்னு வருத்தப்பட்டீங்களா? அந்த அந்த விஷயத்தை கேட்கறேன், வேற ஒண்ணும் கிடையாது.
நான் வருத்தம் படல, சந்தோஷம் பட்டேன்.
சந்தோஷப்பட்டீங்க, சரி ஓகே, சந்தோஷப்பட்டீங்க, ஓகே. இப்போ இப்போ ஒரு ட்ரெண்ட் போயிட்டு இருக்கு நம்ம ஊர்ல, நம்ம ஊர்ல இல்ல நிறைய ஊர்ல அந்த ட்ரெண்ட் போயிட்டு இருக்கு.
சரியா?
ஆம்பளை ஆம்பளையும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, பொண்ணு பொண்ணுன்னு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஆ. ம்.
அதே மாதிரி திருநங்கை திருநங்கை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி சம்பவம் ஏதாவது நடந்திருக்கா?
அதனால எனக்கு தெரியாது. எனக்கு நான் பார்த்தது கிடையாது.
உங்களை அந்த மாதிரி கேள்விப்பட்டதும் இல்லை.
நானும் பையனும் நல்ல பையனை பார்த்தா கல்யாணம் பண்ண நினைக்கிறேன்.
நீங்க கையை பார்த்தா கல்யாணம் பண்ண போறீங்க?
அது நான் பையனை கல்யாணம் பண்ண பையன் பண்ணல.
ஆ கல்யாணம் பண்ண பண்ணுங்க, கல்யாணம் ஏன் பண்ணலன்றீங்க?
வேண்டாம்.
ஆனா அந்த மாதிரி எதுவும் நடந்திருக்கு?
பண்ணுவேன், நல்ல பையனை பார்த்தா.
நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி. ஏன்னா திருநங்கையும் திருநங்கை இல்ல, நான் கேட்கறது என்னன்னா, நீங்க திருநங்கை கல்யாணம் பண்ணுவீங்கன்னு நான் கேட்கல.
அதான் பையன் லவ் பண்ற பையனா இருக்கு. ம்.
அந்த மாதிரிலாம் சொல்லிக்கிறாங்கல்ல, திருநங்கை பையனும் பையனும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, பொண்ணு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அது மாதிரி ஏதாவது இந்த மாதிரி இங்க உங்க சமூகத்துல நடந்திருக்கான்னு கேட்கறேன்.
இங்கேயா?
இங்கேன்னு இல்லைங்க, நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த மாதிரி அப்படின்னு தான் கேட்கறேன்.
ஆ கேள்விப்பட்டதில்ல.
ஏன்னா அந்த மாதிரி நம்ம நாடு போயிட்டு இருக்கதான் கேட்கறேன். எல்லாரும் ஒரே ஒரு ஆணானு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, பெண்ணு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, என்னடா அது நாடு இப்படி போயிட்டு இருக்குன்ற மாதிரி.
நானும் வெளில நானும் வெளியே கல்யாணம் தெரியல.
ஆ சரி சரி
நான் இங்கே எனக்கு கூச்சம் அது வெளியே எடுக்கிறாரு ஆனா போதும் பாத்துக்க எவ்வளோ எடுக்கிறேன்.
சரி, ஓகே ஓகே, அதை விடுங்க. சரி இருங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. இப்ப இப்ப வந்து ஒரு பெண்கள் இருக்காங்களே, பெண்கள் வந்து குழந்தை பிறக்குது, அவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தைன்னு பிறகு அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுவாங்க.
ஆ சொல்லுங்க. ஆமா. ம். ஆ.
ஆஹ் நம்ம எல்லாரும் பால் ஊட்டி இனங்கள் சார்ந்தவங்க அம்மாட்ட பால் குடிச்சு தான் ஆகணும்.
ஆமா.
பால் கொடுக்குவாங்க. பால் கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த ஒரு விஷயம் இருக்கு. இப்போ நீங்க வந்து ஒரு திருநங்கை முழு உடல் ரீதியா பெண்ணாக தான் தெரியுறீங்க பார்க்கும்போது.
ம். ம்.
உங்களுக்கு நமக்கு நம்மளால குழந்தை பெற்றுக்க முடியலையே, நம்மளால ஒரு குழந்தைக்கு பால் கொடுக்க முடியலையே அப்படின்னு என்னைக்காவது ஃபீல் பண்றீங்களா?
ம். ஆ ஃபீல் பண்றேன்.
ஃபீல் பண்றீங்க.
ஆ ஃபீல் பண்றேன்.
என்னன்னு ஃபீல் பண்ணுவீங்க? அதாவது சொல்லுங்க.
அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கலன்னு ஃபீல் பண்றேன்.
கிடைக்கலன்னு ஃபீல் பண்றீங்க.
ஆமா.
தத்தெடுத்து வளர்க்கணும் அந்த மாதிரி ஏதாவது ஃபீல் பண்றீங்களா? அது ஃபீல் பண்றீங்க.
ஆ ஃபீல் பண்றேன். எடுத்து வளர்க்கலாம்னு ஒரு யோசனை.
ஆஹ் உடல் ரீதியா நீங்க வந்து பெண்ணா இருந்தாலும் ஆனா என்னால அந்த பெண்கள் பண்ணக்கூடிய அந்த ஒரு தாயா எங்களால மாற முடியல அப்படின்னு ஃபீல் பண்றீங்க.
ஆமா ஃபீல் பண்றேன்.
பஸ் ஸ்டாண்டு கடைங்கள்ல வந்து காசு கேட்பீங்க.
காசு கேட்போம்.
ஒரு ஆ பஸ்ஸுக்கு பஸ்ஸுக்கு போவீங்க.
பஸ்ஸுக்கு பஸ்ஸு கேட்பேன் நாங்க.
அந்த பஸ்ஸில் வந்து யாரோ மக்கள்கிட்ட போய் கேட்குறீங்க.
ஏதோ மக்கள்கிட்ட கேட்போம். அதான்.
அந்த பஸ்ஸில் நீங்க ஏறிட்டீங்க, ஒரு பஸ்ஸில் முன்னாடிலேருந்து வசூல் பண்ணிட்டே போறீங்க, காசு கொடுங்க காசு கொடுங்க வசூல் பண்ணிட்டு போறீங்க, கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
ஒரு முன்னாடி சீட்ல உங்க யாரும் தெரியல, முன்னாடி சீட்ல போய் ஒருத்தர்ட்ட கேட்குறீங்க. அவர் திரும்புறாரு.
ஆ.
திரும்பும்போது அவர் வந்து உங்களோட சொந்தக்காரர், உங்க மாமாவோ மச்சாவோ பக்கத்து வீட்டுக்காரரோ ஏத்து வீட்டுக்காரரோ அந்த மாதிரி இருக்காரு. நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆ.
பா அவங்க பார்த்தோன்னா நான் திரும்பிட்டு வந்துடுவேன் நான். ஏன்னா அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாது. ஆ.
அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதாண்ணா? உங்களுக்கு கஷ்டமா இருக்காதா?
எனக்கு கஷ்டமா இருக்கும் அது.
உங்களுக்கும் கஷ்டமா இருக்கும், அவங்களும் கஷ்டமா இருக்கக்கூடாதுன்னு வந்துருவீங்க.
ம், கஷ்டமா இருக்கும். ம் நம்ம பிள்ளை இப்படி போய் இது பண்ணுறாங்கன்னா கஷ்டப்படணும்னா அவங்க மனசுல எனக்கு ரொம்ப எனக்கு எனக்கு வெக்கமா இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சம் புரியுற மாதிரி புரியுற மாதிரி சொல்லுங்க, வேகமா சொல்லாதீங்க.
கூச்சமா எனக்கு கூச்சமா இருக்கும்னேன்.
உங்களுக்கு கூச்சமா இருக்கும்.
ஆ கூச்சமா இருக்கும்.
ஆ உடனே வந்துருவீங்க கீழே.
அவங்க மனசு கஷ்டப்படாது.
அந்த மாதிரி நடந்திருக்கா? நீங்க யாராவது போய் அந்த மாதிரி கேட்க போய் அவர் உங்களுக்கு தெரிஞ்சவரா இருந்து நீங்க திரும்பி வந்திருக்கீங்களா? நடந்திருக்கா அந்த மாதிரி?
ஆ நடந்திருக்கு.
நடந்திருக்கு. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
ம்.
அவங்க பார்த்தோன்னே என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறேன். நடந்திருக்குன்றீங்கல்ல, பார்த்தோன்னே என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறேன். சரி, திரும்பி வந்துடுவீங்க.
பாருன்னா கே நான் திரும்பிடுவேன், வந்துடுவேன். ம்.
சரி, ஓகே விடுங்க. இப்போ இப்போ உங்க வீட்டில் வந்து மாறிட்டீங்க. பையனா இருக்கும்போது வாடா போடான்னு கூப்பிடுவாங்க, தம்பி வா தம்பி போ தம்பி இப்படி கூப்பிடுவாங்க சில வீட்டில்.
ம்.
ஓகேவா? இப்போ நீங்கள் பெண்ணா மாறிட்டீங்க, இப்போ எப்படி கூப்பிட்றாங்க உங்க அம்மா, அவங்க கூட பிறந்தவங்க, அவங்களாம் எப்படி கூப்பிட்றாங்க உங்களை?
எங்க எங்க வீட்டில் பொறுத்த வரைக்கும் இப்போலாம் வாடி போடிம்பாங்க, அதெல்லாம் வாடா போடா.
வாடி போடின்னு கூப்பிடுவாங்க, வாடா போடான்னு கூப்பிடுவாங்களா?
இதுதான் எப்படி சொல்றது?
சொல்லுங்க, இதுல என்னங்க இருக்கு? நான் என்ன தப்பா கேள்வி கேட்ட மாதிரியே சொல்ல மாட்டேறீங்களா? வாடா போடான்னு கூப்பிடுவாங்க, வாடி போடின்னு கூப்பிடுவாங்களா?
ம். வாடி போடின்னு தான் கூப்பிடுவாங்க.
அப்போ வந்து முழுமையா அவங்களும் ஏத்துக்கிட்டாங்கன்றதுக்கான விளக்கம் தான் அது, வேற ஒன்றும் கிடையாது.
ஆ ஏத்துட்டாங்க.
வாடா போடான்னு தான் கூப்பிட்றாங்கன்னா அவங்க மனசுல என்ன மாறு வா பாப்பான்னு கூப்பிடுறாங்க.
வா பாப்பான்னு கூப்பிடுவாங்க. பாப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. ஆமா.
சரி, ஓகேங்க. நேரம் ரொம்ப இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் கிளம்புறோம், ஓகேங்களா?
ம். ஆ ஓகே, thank you.
நீங்களும் பத்திரமா போயிட்டு வீட்டுக்கு பத்திரமா போங்க.
ம்.
நாங்களும் பத்திரமா போகிறோம். எங்கள் காலி பசங்க நிறைய இருக்கிறாங்களாம், பார்த்து பத்திரமா போங்க. ஏன்னா பக்கத்தில் ஒயின் ஷாப் எல்லாம் இருக்குது.
நீ இல்லை அதான் நீ டீ சாப்பிட்டு பார்த்து பாக்க நீங்க அவங்க
ஆ நான் பார்த்து போகணுமா? இல்லை, பக்கத்தில் ஒயின் ஷாப்லாம் இருக்கான். பொண்ணு பார்த்தாலே ஒயின் ஷாப்பில் சார் நல்லவங்க தான் அவங்க இருக்காங்க. மோஸ்ட்லி ஒரு சில கெட்டவர்கள் இருக்காங்களே, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பத்திரமா போங்க.
ம்.
ஓகேங்களா?
ஆ ஓகே.
சரி, நானும் வரேன். பாய்.
ஆ பாய்.
ஆ பாய்.